அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello friends, welcome to Three Rose samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டியான நெத்திலி மீன் வருவல் தான். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மீனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள். நாங்க வீட்ல இருக்க சிம்பிளான மசாலாஸ் வச்சு தான் செய்யறோம். எதுவும் கடை மசாலாவே இல்ல. இப்ப நல்லா மசாலா செட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப நம்ம இத ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. இப்ப ரைஸ் ஃபிளாரும் கார்ன்ஃபிளாரும் சேர்த்துக்கலாம். நீங்க எப்ப மீன் பொரிக்க போறீங்களோ அப்ப இந்த ரெண்டு ஃபிளாரும் சேர்த்துக்கோங்க. ஏன் இதை சேர்க்கிறோம்னா மொறு மொறுன்னு இருக்கும், கடாயிலையும் ஒட்டவே ஒட்டாது. இப்ப நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்க ஆரம்பத்துல ரெண்டு ஃப்ளோரும் சேர்த்தீங்கன்னா கிறிஸ்பினஸ் கிடைக்கவே கிடைக்காது. எப்ப பொரிக்கிறீங்களோ அப்ப சேர்த்துக்கோங்க. இப்ப பொரிச்சுக்கலாம். இப்ப அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊத்திக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பொரிச்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்ப மீனை எடுத்துடலாம். இப்படியே எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான நெத்திலி மீன் வருவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.